பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடன் தொடர்பில் இருப்பவர்களையும் மத்திய அரசு கண்காணித்து கைது செய்து வருகிறது. அந்த வகையில் இந்திய இராணுவ தகவல்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததால் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவைச் சேர்ந்த ஆறு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் சமூக வலைதளங்களில் சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பார்வையாளர்களை கொண்ட ஜோதி மல்ஹோத்ரா என்ற பெண்ணும் அடங்குவார். இவர் பாகிஸ்தானுக்கு செல்ல ஏஜென்ட் விசா பெறும்போது இந்தியாவில் இருந்த பாகிஸ்தான் தூதரக அதிகாரி எஹ்சான் உர் ரஹீம் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த எஹ்சான் உர் ரஹீம் என்ற பாகிஸ்தான் தூதரக அதிகாரி தற்பொழுது இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தூதரக அதிகாரியின் உதவியுடன் இந்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா என்பவர் பாகிஸ்தான் உளவு நிறுவனங்களிடமும் பழக்கங்களை ஏற்படுத்தியுள்ளார். இவர் பல்வேறு இடங்களுக்கு சென்று அதனை வீடியோவாக யூடியூப் தளத்தில் பதிவிட்டு வருவதை வாடிக்கையாக கொண்டிருப்பதால் பாகிஸ்தானுக்கும் சென்று வீடியோ எடுப்பது போன்று அங்கிருந்தவர்களுடன் பழக்கத்தை பலப்படுத்தி கொண்டார். மேலும் அவர்களுடன் வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸ்னாப்சாட் முதலான செயலிகள் மூலம் தொடர்ந்து தொடர்பில் இருந்ததாகவும் சந்தேகம் ஏற்படாமல் இருக்க அவர்களின் எண்களை இந்துக்கள் பெயரில் பதிவு செய்திருந்ததாகவும் அவர் கூறினார். பாகிஸ்தான் பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து இந்திய ராணுவம் மற்றும் இந்தியாவுக்கு எதிரான பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதாகவும் ஜோதி மல்ஹோத்ரா ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மக்கள் அதிகமாக கூடும் சுற்றுலா தலங்கள், பாதுகாப்பு தளவாடங்கள், கட்சி கூட்டங்கள் பற்றிய தகவல்களை இவர் பகிர்ந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஜனவரி மாதம் பஹல்காம் சுற்றுலா தலத்துக்கு சென்ற ஜோதி மல்ஹோத்ரா அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கும் சென்றதாக செய்திகள் பரவி வருகின்றன. இதனிடையே இந்தியாவுக்கு எதிரான இராணுவ தகவல்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தமையால் ஜோதி மல்ஹோத்ரா மீது அதிகாரப்பூர்வ ரகசிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் பாரதிய நியாய சன்ஹிதாவின் பிஎன்எஸ் தொடர்புடைய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். இவர் மட்டுமின்றி கல்லூரி மாணவர்களான தேவேந்தர் சிங், பாதுகாப்பு காவலர் நௌமன் இலாஹி, குசாலா, பானு நபஸ்டீனா, யாமின் முகமது உள்ளிட்டோரும் கைது செய்யப்பட்டனர். இந்த செய்திகள் இந்திய மக்களின் நடுவில் அவர்களின் மீது அதிருப்தியை அதிகப்படுத்தியுள்ளது.